அவங்க ஊர், அவங்க காரக்கலாம், அவங்க பேசுவாங்க, அடிப்பாங்க, எதுனா செய்வாங்க.
ஆமா ஆமா, அடிக்குவாங்க. ஆமா சாமி வந்து உடனே என்ன அடிச்சு போட்டு.
நீ என்ன ஆக்கி வைக்கின்ற உன்னவே அவங்க ஊரில் நீ எடுத்து பேசக்கூடாது, ஊர் அவங்களுது.
ஆமா சாமி, ஆமா
நீ எதுனா எடுத்து பேசுனா ஊருக்கு போக மாட்டேன்.
உண்மைதாங்க சாமி.
தாய்நந்தி, அப்படி இருந்த போதிலும் இந்த தெய்வீகம் போன்ற திருச்சபை, இந்த திருச்சபையின் முன்பாக நான் வருகிற நேரம் நான் யாரு, என்னுடைய பெயர் என்ன, யாதாகில விளக்கம் பாப்பா சொல்றேன்.
ஆமா ஆமாங்க. யாரு, பேர் என்ன, விளக்கமா சொன்னால்
கைலாச வாச ஹரிதம் வந்தே கைதனில் வான் மேலே சூலமேந்தி, கைதனில் வான் மேலே சூலமேந்தி, நான் பொய்லானே சரிதோ வாரே. கைலாச வாச ஹரிதம் வந்தே கைதனில் வான் மேலே சூலமேந்தி, கைதனில் வான் மேலே சூலமேந்தி, பொய்லானே சரிதோ வாரே. கைலாச வாசர் வந்தேன் கந்தன் கணேசன் தந்தேன். கைலாச வாசர் வந்தேன் கந்தன் கணேசன் தந்தேன். நான் கந்தன் கணேசன் தந்தேன். ஒயிலாயம் வீகையோடே உகந்து சபையை நாடியேன்.
டாக்கு டாக்கு தகதா. சாமி சொல்லுங்க சாமி.
தாய் நந்தி, இந்த உலக பிரபஞ்சம் யுகம் 4.
ஆமாங்க. 4 சாமி.
டேய் என்னடா யுகம்
திரேதா துரேதா துராதா.
இது?
ஏய் தெரியாது தெரியாது தெரியாது.
சாமி இருந்தாலும் சொல்லிடுவோம் சாமி.
டேய்
மந்திரி சொன்னா மரியாதை இல்லைங்க, அதனால சாமி சொல்லிட்டா மரியாதை உண்டு.
கால் இல்லாதவன் குழி வெட்டிக்கின்னு, இந்த குட்டியோட கால் இல்லைம்டா, அவன் குழி வெட்டிக்கின்னா அந்த முட்டியை அந்த குழியில் விட்டுனா எழுந்துட்டேன்னா குத்திருவோம்டா, எழுந்துட்டுனா குத்திருவோம், வரவங்க போகிறவங்களாம் நெகையெல்லாம் அவுத்து போடுங்க, எழுந்து வந்தனா குத்திருவோம் குத்திருவோம் நானா.
ஆ ஆமாம் சாமி, ஆமாம் உண்மைதான்.
இவன் காலுக்கிற மனுஷன்பா, எழுந்து வந்தால் குத்திட்டா உயிர் போயிருமே அப்படின்னு காதில் மூக்கில் இருக்கிறதால அந்த வழியாக போகிறவங்களாம் கழட்டி கழட்டி போட்டு போனாங்களாம்.
ஆ ஆமாம் சாமி, ஆமாம்
அதுல அந்த வழியில உன்ன மாதிரி ஒரு அக்கறம் பிடிச்சி வந்தானா.
ஓ, என்ன மாதிரி ஒரு அக்கறம் பிடிச்சுவோம்.
ஆமாடா.
உண்மைதாங்க.
டேய், எழுந்து வந்தவனா குத்திருண்டா ஜோப்பில் இருக்கிற பணத்தை எடுத்து போடுறான்னு நான் அந்த உக்காந்துருந்தவன்.
ஆ ஆமா. ஆ
ஏன்டா இவன் போகிறவன் வரவனா இப்படியே மிரட்டுறானே, இவன் எத்தனை நாளாக தான் குத்துவான்னு எட்டி ஒரு உத வச்சானா.
ஆகட்டுங்க.
அப்போதான் தெரிஞ்சா முட்டியோட கால் இல்லைன்ட்டு.
கால் இல்லைன்னு
இவன் சொல்லிடுவானா மத்தாளக்காரர, ஆனா எனக்கு கேவலமாயிருமா.
உண்மைதான்.
அந்த சில்லற காசை வாங்கிக்க சாமி, ஃபர்ஸ்ட்
என்ன
கொடுத்துட்றேன்.
என்ன ஒரு சின்ன குய்யாதுங்க வேணாம் சாமி, வேணாம் சாமி.
டேய், நீ வச்சுக்க. தாய் நந்தி, கிரேதா திரேதா துவாபர கலியுகம் என்று சொல்லக்கூடிய யுக பிரபஞ்சம் நான்கு யுகம்.
சாமி 4. ஆமா
நான்கு யுகம் இந்த உலகத்திலே நான்கு வேதம்.
ஆமா
ரிக் யஜுர் சாம அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதம்.
ஆமா சாமி.
மும்மூர்த்தி தேவர்கள் மூவர்.
ஆமா
ஆக்கல் அழித்தல் காத்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழில சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆமாங்க.
இந்த உலக பிரபஞ்சத்தில் உள்ள எறும்புக்கடை யானை முதல் 84 லட்சம் ஜீவபேதங்களையும் படைக்கக்கூடியவர் யாருப்பா?
சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய பிரம்மதேவர்.
பிரம்மனால் படைக்கப்பட்டவையே இந்த உலக பிரபஞ்சம் அனைத்தும்.
ஆமாங்க.
இந்த பிரம்மனால் படைக்கப்பட்ட எறும்புக்கடை யானை முதல் 84 லட்சம் ஜீவபேதங்களுக்கும் நாள் தவறாமல் படியளந்து பசித்திருக்கக்கூடிய 2011 நேத்திரம் படைத்த பரா பரமேஸ்வரன் உமா மகேஸ்வரன் என்று யாவரும் அறியட்டம்பா.
சாமி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் சாமி.
தாய்நந்தி, இந்தாண்டவா, சின்ன சின்னதெல்லாம் சந்தேகம் வரக்கூடாது, பெருசா.
பெருசாவே வந்துருந்தது சாமி.
ஆமா பின்ன. தாய்,
எனக்கோ இருப்பது 2 நேத்திரம்.
உனக்கு
உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு 2 நேத்திரம் சாமி.
உயிருள்ள ஜீவராசிகள் அனைத்துக்குமே ரெண்டு கண்ணுப்பா.
ஆமா சாமி.
ஆமாடா,
உங்களுக்கு மட்டும் எப்படி 2011 நேத்திரம்?
உனக்கு மட்டும் மும்மூர்த்தி தேவர்களிலே முதல் மூர்த்தியாக இருக்கக்கூடிய சிவபெருமான் சொல்ற 2011 கண்ணுக்கு இதுன்னு சொல்றே, இந்த கண்ணு உனக்கு எப்படி வந்துச்சு?
ஆமா ஆமாங்க. எப்படி? ஆமா சாமி.
கேட்கும் கேள்வி கரெக்டான கேள்வி.
ஆகட்டுங்க சாமி.
ஏண்டா, கேள்வி கேட்டாதான் பதில் பிறக்கும்.
ஆமாங்க, உண்மைதாங்க.
கேள்வி இல்லைன்னா பதில் கிடையாது.
பதில் வராது, வராது சாமி.
வருமா? தாய், ஆதி நாளையிலே எனக்கு இருந்தது உன்னை போல இரண்டு கண்ணு.
ஆ ஆகட்டுங்க.
என் தேவியான உமா பார்வதா கொடுத்த நெற்றி கண்ணை சேர்த்த மூன்று கண்ணு.
3 கண்ணு,
என் ஜடாபரத்தில் இருக்கக்கூடிய கங்கா தேவிக்கு இரண்டு கண்ணு.
5 கண்ணு,
என் ஜடாபரத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கோ இரண்டு கண்ணு.
7 கண்ணு சாமி,
என் இடபாகத்தில் இருக்கக்கூடிய உமா பார்வதிக்கோ இரண்டு கண்ணு.
9 கண்ணு,
நான் யாரக்கூடிய நந்தி என்று சொல்லக்கூடிய காளை வாகனத்திற்கோ இரண்டு கண்ணு.
11 கண்ணு தான் மாட்டினீங்க. 2000 எங்க போச்சு மாட்டிங்க? ஏய் சாமி,
இன்னும் 2000 கண்ணு.
எங்க இருக்குது?
என் கரத்திலே அணிந்திருக்கக்கூடியது 1000 தலைப்படைத்த ஆதிசேஷன்.
ஆமாங்க.
1000 தலைக்கு 2000 கண்ணு.
ஆ 2000 2000 ஒரு 11 2011 ஆகட்டும் சாமி.
கணக்கு வந்துச்சு, சந்தேகம் கிடையாது தானே?
ஆமா ஆமா சாமி.
தாய் நந்தி, இப்படி ஆக்கல் அழித்தல் காத்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழிலே மும்மூர்த்தி தேவர்கள் சஞ்சரித்து வந்தாலும் மும்மூர்த்தி தேவர்கள் முதல் முதலாக இந்த உலக பிரபஞ்சத்தை நாங்கள் எப்படி உற்பத்தம் செய்தோம்?
சாமி ஆ ஆமா. எப்படி சாமி?
பராபரத்திலே பரன் தோன்றி, பரனிலே சிவன் தோன்றி, சிவனிலே சக்தி தோன்றி, சக்தியில் நாதன் தோன்றி, நாதனில் விந்து தோன்றி, விந்துவில் ருத்ரன் தோன்றி, ருத்ரனில் மகேஸ்வரன் தோன்றி, மகேஸ்வரனில் விஷ்ணு தோன்றி, விஷ்ணுடைய உந்திக்கமலம் என்று சொல்லக்கூடிய தொப்புள் கொடியிடமாக ஐந்து முகம் கொண்ட பிரம்மதேவன் பிறந்தான்.
ஏய் ஆமா. ஆ ஆமா. ஏய் ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்க. ஆகட்டுங்க.
அப்படி பிரம்மன் பிறந்து பிரம்மனுடைய இடது கால் ஏன்டா கொட்டிட்டாய்?
ஏய்
நல்ல பையன் தான் நீ, ஏன் பேசுற?
சாமியா சாமியா குட்டியா தப்பு நினச்சி போறீங்க அம்மா, தப்பு நினச்சி போறீங்க.
கவனிக்கிறேன். ஏடா
வயிறு பச்சைன்னா உள்ள போங்க, பொம்மநாட்டிங்கிறாங்க, பால் குடிச்சிட்டு படுத்துங்க அம்மா. ஏன்னா அதுக்கு ஓடி இடம் மாட்டீங்க. சொல்லு சாமி.
டேய்,
ஆ
அப்படி விஷ்ணுடைய உந்தி கமலம் என்று சொல்லக்கூடிய தொப்புள் கொடி இடமாக 5 முகம் கொண்ட பிரம்மதேவன் பிறந்தான்.
ஆ
பிரம்மன் பிறந்து பிரம்மனுடைய இடது கால் பெருவிரலிலே தக்கன் என்ற ஆணும் வலது கால் பெருவிரலிலே தரணி என்ற பெண்ணும் பிறந்து தக்கன் தரணியை கூடி 1000 பிள்ளைகளை பெற்றான்.
ஆ ஆமா. ஆகட்டுங்க.
ஏண்டா தக்கன் தரணியை கூடி 1000 பிள்ளைகள், 1000 பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளாக பிறந்தது.
ஆமா சாமி. ஆ ஆமா. ஆ
1000 பிள்ளைகளும் தவக்கோலம் சன்னியாசம் போன்றது.
சன்னியாசம் போயிட்டாங்க, தாடி கீடி எல்லாம் விட்டுன்னு.
ஏண்டா உலக பிரபஞ்ச உற்பத்தி ஆகுமா?
ஆகாத சாமி.
ஆகல.
ஆ என்னது?
மீண்டும் என்ன செய்தான்? மீண்டும் தக்கன் தரணியை கூடிய 50 பெண் பிள்ளைகளை பெற்றான்.
ஆகட்டுங்க.
இந்த 50 பெண் பிள்ளைகளை நாங்கள் மும்மூர்த்தி தேவர்களுக்கு யாருக்கு மனமுடித்து கொடுத்தோம்?
யாருக்கு?
விண்ணுலகில் உள்ள சந்திர பகவானுக்கு 27 பெண்களையும், காசிப முனிவருக்கு 13 பெண்களையும், யமனுக்கு 7 பெண்களையும், 3 பெண்கள் தர்மதேவதையாக போனது.
27 பெண்கள். ஆமா. ஏய் ஆமாங்க.
இந்த தக்கன் தரணியை கூடி பெற்ற 50 பெண் பிள்ளைகளால இந்த உலக பிரபஞ்சத்தையே நாங்கள் உற்பணம் செய்தோம்.
ஆகட்டும் சாமி.
அது மட்டும் கிடையாது, மேலும் சொல்ற வாப்பா.
சாமி
ஆலகால நீலகண்டன் வந்தே சிவ தரிசனம் தந்தேன் ஆலகால நீலகண்டன் வாரே. ஆலகால நீலகண்டன் வந்தே சிவ தரிசனம் தந்தேன் ஆலகால நீலகண்டன் வாரே. திரிபுரதனை ஏறித்தேன் தேவர்கள் தூயாரை தீர்த்தேன். திரிபுரதனை ஏறித்தேன் தேவர்கள் தூயாரை தீர்த்தேன். தேவர்கள் தூயாரை தீர்த்தேன். திகழும் நாதன் தன்னே நெற்றிக்கண் நானேறித்தேன்.
சாமி, ஆலகால நீலகண்டன் என்ற பேர் உங்களுக்கு எப்படி சாமி வந்தது?
தாய் நந்தி, இந்த நீலகண்டன் என்ற பேர் உனக்கு வர காரணம் என்ன?
என்ன காரணம் சாமி?
தாய் நந்தி, ஆதி நாளையிலே அரக்கர்களுக்கும் தேவர்களுக்கும் நேரு எதிரி.
ஏய் ஆமா சாமி.
எத்தனை முறை தேவர்கள் நாங்கள் அரக்கர்களிடத்திலே சென்று எதிர்த்து சண்டை செய்தாலும் வெற்றி காண முடியல.
ஆமா.
உன்னை போல துஷ்ட அரக்கர்களா கெட்டவங்க.
ஓ, என்ன போல கெட்டவங்க. ஆமாங்க.
அப்படி அரக்கரை மடிக்க வேண்டும், தேவர்கள் சிரஞ்சீவியாக இருக்க வேண்டும் என்றால் தேவர்கள் சிரஞ்சீவியாக இருக்க வேண்டும். தேவர்கள் சிரஞ்சீவியாக இருக்க வேண்டும் என்றால் தேவர்களை 5 கிரகங்கள் அணுகக்கூடாது.
என்னென்ன கிரகங்கள்?
நரை, திரை, பிணி, மூப்பு, சாக்காடு என்ற 5 கிரகங்கள் அணுகக்கூடாது.
ஆகட்டும் சாமி.
இந்த 5 கிரகங்கள் அணுகாமல் இருக்க வேண்டும் என்றால் கடலையே கடையணும்.
கடலே கடையணுமா?
ஆமாடா.
யாரோ ஒம்பகுதியா சாமியா?
என்னது ஏப்பா
எங்க வீட்டுல எங்க அம்மா கொள்ளு பருப்பை போட்டு தான் கடைஞ்சுன்னு கிடக்காரு. நீங்க எப்படி கடலை கடைஞ்சீங்க?
கடைஞ்சினே கிடக்குறா இங்கே பாவம். ஒன்றும் என்ன வானப்பாடு இல்லை.
சாமி,
தேவர்கள் கடலை கடைய காரணம் என்ன?
என்ன காரணம்?
தேவர்கள் கடலை கடைந்து கடலிலே கிடைக்கக்கூடிய தியாவமிர்தத்தை புசித்ததை உண்டானால் சிரஞ்சீவியாக வாழலாம்.
ஆமாங்க.
அதனால அப்படி தேவர்கள் ஆலோசனை செய்து கடலை கடந்து நாங்க என்னடா கடலை கடைஞ்ச பாத்திரத்திலே கடைஞ்சுங்க.
ஆமா. என்ன சாமானத்திலே கடைஞ்சீங்க
சாமான உனக்கு சலுக்கா வருத்துறா வாயில. டேய், திருப்பார் கடலையே ஒரு பால் பாண்டமாகவும் மகுமேருகிரி மலையை ஒரு மத்தாகவும் வாசி என்று சொல்லக்கூடிய பாம்பை தாம்பு கயிறாக அணிந்து கடலை ததிமதுரம் செய்யணும்.
சாமி? ஆமாங்க. ஆகட்டுங்க.
அப்படி ததிமதுரம் செய்ததை உண்டானால் அந்த கடலிலே தேவமிர்தம் கிடைக்கும்.
ஆமா.
அப்படி என்று ஆலோசனை செய்த நாங்கள் என்ன செய்தோம்?
என்ன சாமி?
தேவர்களால் மட்டும் கடலை கடைய முடியாது.
முடியாது.
அதனால எந்த அரக்கர்களை கொல்ல வேண்டும் என்று அமிர்தம் கிடைக்கிறோமோ அந்த அரக்கரையே துணை கொள்ள வேண்டும் என்ற ஆலோசனை செய்த தேவர்கள் நாங்கள் என்ன செய்தோம்?
ஆமா. என்ன சாமி?
அந்த அரக்க தலைவனாக இருந்த பலி சக்கரவர்த்தி இடத்திலே பொய்யான ஒரு ஆலோசனையை சொன்னோம்.
என்ன சாமி?
ஆனால் பலி சக்கரவர்த்தியாரே, தேவர்களும் அரக்கர்களும் ஒன்று கூடி கடலை கடலாம்.
ஆமா.
அப்படி கடலை கடைந்து கடலிலே கிடைக்கக்கூடிய தேவமிர்தத்தை அரக்கர் பாதியாகவும் தேவர்கள் பாதியாகவும் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நாங்கள் பொய்யான வார்த்தையை சொன்னோம்.
ஆமாங்க.
இந்த பொய்யான வார்த்தையை பலி சக்கரவர்த்தி உண்மை என்று நம்பினான். அப்படி நம்பியவுடனே தேவர்களும் அரக்கர்களும் ஒன்று கூடி கடலை கிடந்து கடலிலே கிடைக்கக்கூடிய தேவாமிர்தத்தை புசிக்கலாம் என்று நாங்கள் கடலை கடைந்து கொண்டிருக்கிற நேரம் நடந்தது என்ன?
ஆமா. ஆமாங்க. என்ன சாமி?
வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை தேவர்களும் அரக்கர்களும் ததிமதுரம் செய்து இழுத்துக் கொண்டிருக்கிற நேரம் அந்த வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பு அதனுடைய விஷத்தை அந்த அமிர்த கலசத்திலே கக்கியது.
ஆமா. ஆகட்டுங்க.
அப்பொழுது நான் என்ன செய்தேன்?
என்ன சாமி?
எந்த தேவர்களை காப்பதற்காக புனிதமான அமிர்தம் கடைந்தோமா அந்த அமிர்தத்திலே வாசுகி விஷத்தை கக்கிவிட்டது.
ஆமா.
விஷத்தை தேவர்கள் உண்டதே உண்டானால் மடிந்து விடுவார் என்று நினைத்து நான் என்ன செய்தேன்?
என்ன சாமி?
ஓடோடி சென்ற அந்த விஷமிர்தத்தை வாரி என்னுடைய வாயிலே போட்டேன்.
ஆகட்டுங்க.
அப்படி போடுகிற நேரம் என்னோட உடலோ நீல நிறமாக மாறியது.
ஆமா சாமி.
இதை யார் பார்த்தா?
யாரு சாமி?
என் தேவியான பார்வதா பார்த்து விஷ அமிர்தத்தை கணவர் உண்டதே உண்டானால் மடிந்து விடுவார் என்று நினைத்து ஓடோடி வந்து என் கண்டத்தை இருக்க பிடிச்சா.
என் கழுத்தை பிடிக்கா சாமி? நான் எங்க வீட்டுக்காரிக்கு ஒரே ஆமலையா சாகடிச்சு போட போறேன் சாமி.
ஏப்பா எங்க பொம்பளை என் கழுத்தை பிடிக்குது.
ஓ, அந்த மாதிரி ஒரு பாவல்லி பிடிக்குது.
ஆமாடா.
ஆகட்டுங்க.
அப்படி பிடித்த உடனே நான் என்ன செய்தேன்?
என்ன சாமி?
வாயில் இருக்கக்கூடிய விஷமிர்தத்தை இந்த பூமி மீது துப்பினேன்.
ஆகட்டுங்க.
இந்த ஆலகால விஷத்தை நான் உண்டதினாலும் தேவியான பார்வதா என் கண்டத்தை பிடித்ததினாலும் ஆழத்தை உண்ட திரு நீலகண்டன் என்ற எனக்கு ஒரு பேரு.
ஆமா. நீலகண்டன் பேரு.
நீலகண்டன் பேர்.
ஆகட்டும் சாமி.
ஒரு பெருமையான பேர்.
ஆமாங்க.
ஆமாடா.
சாமி.
ஆதி நாளையிலே தேவியான பார்வதா என் கண்டத்தை பிடித்ததுனால இந்த பூ உலகில் உள்ள ஆண் மக்களுக்கு அனைவருக்கும் இந்த கண்டம் உண்டு.
ஆண் மக்களுக்கு மட்டும்தான் அது மாதிரி இருக்குமா?
ஆம்பளைங்களுக்கு மட்டும்தான் இந்த கண்டம், பொம்பளைங்களுக்கு கிடையாதுடா.
என்ன போய் நாளைக்கு எங்க வீட்டுக்காரத்தை பிடிச்சி பாக்குறது?
என்னத்தா
இந்த கண்டங்க தான் இல்லையானு.
குடிச்சு பார்த்தாலும் காது, சப்பி பார்த்தாலும் காதுடா.
ஆகட்டுங்க.
பொம்பளைங்களுக்கு கிடையாது இந்த கண்டம், ஆம்பளைங்களுக்கு மட்டும்தான்.
ஆமா சாமி. ஓ, அவங்களுக்கெல்லாம் வேகத்தாடு இல்ல, ஆம்பளைங்களுக்கு வேகத்தாடு.
ஆமாப்பா.
ஆகட்டுங்க சாமி.
டாய் இப்படி என்னுடைய லீலைகளை சொல்லிக் கொண்டு போனால் எத்தனையோ சொல்லிக் கொண்டு இருக்கலாம்.
ஆமா
ஆமாங்க
இருந்தாலும் இந்த முக்கன் படைத்த சதாசிவனுடைய வேலை என்ன?
சாமி.
இந்த உலகில் உள்ள எறும்பு கடை யானை முதல் 84 லட்ச ஜீவபேதங்களுக்கு நாள் தவறாமல் நான் சென்று படியளந்து பசி தீர்க்க வேண்டும்.
ஆமாங்க சாமி.
ஆமாங்க.
அப்படி பசி படியளந்து போக வேண்டும் என்றால் அந்த புறத்திலே தேவையான பார்வதால் அழைத்து அவளிடம் விட வாங்கிக் கொண்டு நான் உலக மக்களுக்கு படியளக்க போனேன்.
அப்படி ஆகட்டும் சாமி.
நீ எங்க போற?
உங்க வீட்டுக்காரிக்கிட்டா
சேட்டை மத்தாளக்காரன் எங்க வீட்டுக்காரிக்கிட்டு போறானா? என்னடா ஆகுது பையா?
சாமியா?
என்ன ஆகுது?
சனாயா? ஏன் சாமி?
நீ ஆள் சரியில்லைப்பா.